அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு மாதம் முழுவதும் நம்ம எந்த ஒரு confusion உம் இல்லாமல் எப்படி ஈஸியாக meal plan பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டே வந்து ஹாப்பியாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கணும் அப்படின்னா அதில் ரொம்பவே முக்கியமான விஷயம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு இல்லையா? ஸோ வந்து என் வீட்டில் நான் எப்படி meal plan பண்ணுவேனோ அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதில் என்ன எழுதியிருக்கேன்னா எனக்கு என்னென்ன ஐட்டம்லாம் வந்து செய்ய தெரியுமோ, நான் என் வீட்டில் என்னெல்லாம் செய்வேனோ அதை மட்டும் வந்து ஒரு லிஸ்ட்டாக நான் வந்து எழுதியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர்னு எழுதியிருக்கேன். ஒன்று வந்து நம்ம காலையில் வந்து டிஃபன் ஐட்டம் செய்வோம், அப்படி இல்லைன்னா நைட்டு டிஃபன் ஐட்டம் செய்வோம் இல்லையா? ஸோ எனக்கு என்னென்ன டிஃபன் ஐட்டம்லாம் செய்ய தெரியுமோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதியிருக்கேன். ஸோ இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி, உப்புமா இல்லைன்னா கிச்சடி, இடியாப்பம், புட்டுன்னு எழுதியிருக்கேன். இவ்வளோ தான் வந்து என் வீட்டில் நான் செய்வேன். இதுக்கு சைடிஷாக பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார், குருமா, கிரேவி இவ்வளோ தான் எனக்கு செய்ய தெரியும். ஸோ அதை வந்து நான் லிஸ்ட்டாக போட்டு எழுதிட்டேன். உங்களுக்கு என்னென்னலாம் வந்து செய்ய தெரியுமோ பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்னு சொல்லிட்டு நீங்கள் என்னென்ன வெரைட்டிலாம் செய்வீங்களோ அதெல்லாம் இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு எழுதிக்கோங்க. அதே மாதிரி இப்போ லஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாதம் வந்து காமனாக வைப்போம். அது இல்லாமல் குழம்பு சைடிஷ் வைப்போம் இல்லையா? நான் வந்து குழம்பு வெரைட்டியாக எழுதியிருக்கேன். அதாவது என்னென்ன மாதிரி இப்போ புளி போட்டு ஒரு குழம்பு வைப்போம், சாம்பார் வைப்போம் பருப்பு போட்டு, அப்புறம் மோர் குழம்புன்னு ஒன்று செய்வோம், ரசம், கடையல், அப்புறம் தேங்காய் அரைச்சி ஒரு குழம்பு வைப்போம். அதில் வந்து புளியும் இருக்காது, நமக்கு பருப்பும் இருக்காது, அந்த மாதிரி ஒரு குழம்பு செய்வோம் இல்லையா? ஸோ இது மாதிரி நான் வெரைட்டிஸ் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இப்போ சைடிஷ்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நல்லா ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி சில ஐட்டம்ஸ் செய்வோம். பொரியல் சொல்லிவிட்டு நம்ம வந்து சிலது வந்து சும்மா மிளகாத்தூள் உப்பு போட்டு பொரியல் பண்ணுவோம், கோகனட் இல்லாமல் தேங்காய்லாம் போடாமல். இன்னொரு விதமான பொரியல் பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் போட்டு பொரியல் பண்ணுற மாதிரி சில காய் செய்வோம், கூட்டு செய்வோம், அதுக்கப்புறம் கிரேவி செய்வோம். அது இல்லாமல் மண்டின்னு சொல்லிட்டு சில பேர் செய்வாங்க, புளி போட்டு செய்வோம் இல்லையா? அது எங்கள் வீட்டில் நாங்கள் செய்வோம். ஸோ நான் அதை எழுதியிருக்கேன் நான். ஸோ இது மாதிரி நான் பிரித்து எழுதிட்டேன். எனக்கு என்னென்ன வெரைட்டி குழம்பு தெரியுமோ அதை எழுதியிருக்கேன். இது மாதிரி சைடிஷும் வந்து நான் என்ன மாதிரி வெரைட்டியில் செய்வேனோ அதை வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது போல் தான் வெரைட்டி ரைஸும் என் வீட்டில் நான் என்னென்னலாம் வெரைட்டி ரைஸ் செய்வேனோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டேன் நான். அதே போல் ஸ்நாக்ஸு, அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அப்பளம், கருவாடு, முட்டை, கீரை, அந்த மாதிரி இதையும் நான் எழுதிட்டேன். இது இல்லாமல் காய்கறிகளையும் பயிறு ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து மில்லட்ஸ், இது எல்லாமே வந்து நான் லிஸ்ட்டு போட்டு எழுதியிருக்கேன். ஸோ இப்போ இதை வச்சு நான் எப்படி meal plan எழுதியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி நான் ஒரு காலம் ரெடி பண்ணிட்டேன். இந்த காலமில் சைடில் பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடேன்னு எழுதியிருக்கேன் இல்லையா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர்னு எழுதியிருக்கேன். அதாவது டிஃபன் ஐட்டம் வந்து நான் ஒன்று காலையில் செய்வேன், அப்படி இல்லைன்னா வந்து நான் நைட்டில் செய்வேன். ஸோ வந்து அதனால் நான் பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர்னு எழுதியிருக்கேன். இங்கே வந்து ஃபுல்லாக நான் வந்து டிஃபன் ஐட்டம் தான் எழுதுவேன். அதே மாதிரி நான் வந்து meal plan பண்ணும்போது காலையில் என்ன செய்யணும், மத்தியானம் என்ன செய்யணும், நைட்டு என்ன செய்யணும், அந்த மாதிரி எழுத மாட்டேன். ஸோ டிஃபன் ஐட்டம் என்ன செய்யணும், குழம்பு என்ன செய்யணும், சைடிஷ் வந்து என்ன செய்யணும், ஸ்நாக்ஸ் என்ன செய்யணும், இப்படி தான் வந்து நான் meal plan வந்து பிளான் பண்ணுவேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ மண்டே பார்த்தீங்கன்னா நான் இட்லி சட்னின்னு போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ வந்து யூஸ்வலாகவே சண்டே வந்து நம்ம மாவு அரைப்போம். அதனால் எப்போதுமே மண்டே வந்து இட்லி இருக்கும். ப்ளஸ் சட்னின்னு தான் எழுதியிருக்கேன். என்ன சட்னின்னு நான் ஸ்பெசிஃபிக்காக எழுதலை. ஏன்னா எப்போதுமே வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக எழுத மாட்டேன். மண்டே அன்னைக்கு வந்து நம்ம டிஃபன் வந்து இட்லி செய்ய போகிறோம், அதுக்கு சட்னி பண்ண போகிறோம். அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து என்ன அவைலபிளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணி தான் வந்து நான் சட்னி வைப்பேன். ஸ்பெசிஃபிக்காக எதுவும் வந்து நான் எழுத மாட்டேன். அண்ட் அதே மாதிரி இப்போ டியூஸ்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா தோசை, அதுக்கு வந்து சாம்பார் அப்படின்னு எழுதியிருக்கேன். சாம்பார்னால் இந்த காய் தான் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக நான் எதுவும் எழுதலை. அன்னைக்கு என்ன காய் இருக்கோ அந்த காய் போட்டு வந்து நான் சாம்பார் பண்ணுவேன். அதே மாதிரி இப்போ வெனஸ்டே வந்து இடியாப்பம் பண்ணுறோம், குருமா அப்படின்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு பயர் ஐட்டம்ஸ், என்ன பயர் போட்டு குருமா வைக்கணும்னு தோணுதோ, இல்லை என்ன வெஜிடபிள்ஸ் போட்டு குருமா வைக்கணும்னு தோணுதோ அது மாதிரி குருமா நான் ரெடி பண்ணிப்பேன். அண்ட் தேர்ஸ்டே வந்து இப்போ பூரி செய்கிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி கிரேவின்னு போட்டிருக்கேன். அது என்ன கிரேவியாக வேணாலும் இருக்கலாம். இப்போ சப்பாத்தி அப்படின்னா அதுக்கு கடலைக்கறின்னு போட்டிருக்கேன். ஸோ வந்து அன்றைக்கி வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து கொண்டக்கடலை யூஸ் பண்ணி கடலைக்கறி செய்வேன். ஸோ இதுதான் வந்து என்னோட டிஃபன் பிளானிங். இப்போது நம்ம டிஃபன் ஐட்டம்ஸ் முடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்து வந்து மிச்சம் இருக்க ரெண்டு வேளைக்கு நான் என்ன சமைக்கணும்னு எப்படி பிளான் பண்ணுவேன்னா, குழம்பு, சைடிஷ்ஷு எக்ஸ்ட்ரா, அப்புறம் ஸ்நாக்ஸ், இப்படி தான் வந்து நான் பிளான் பண்ணுவேன் அன்னையனால. இப்போ திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா குழம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புளிக்குழம்பு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அன்றைக்கி புளிக்குழம்பு தான். அன்றைக்கி என்ன காய் வந்து புளிக்குழம்புக்கு போடுற மாதிரி இருக்கோ அந்த காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு ரெடி பண்ணிவிடுவேன். அதே மாதிரி சைடிஷ் வந்து நல்ல ஒரு ஃப்ரை, நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிற மாதிரி ஃப்ரை. என்ன காய் இப்போ பொட்டேட்டோ இருக்குன்னா பொட்டேட்டோ வச்சு செய்வேன். அப்படி வேறு ஏதாவது காய் காலிஃப்ளவர் இருக்குன்னா காலிஃப்ளவர் வச்சு செய்வேன். அந்த மாதிரி தான் வந்து நான் பிளான் பண்ணுவேன். ஸோ இங்கே இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ டியூஸ்டே வந்து நம்ம கடையல் செய்ய போகிறோம், அடுத்து வெனஸ்டே வந்து சாம்பார், அடுத்து வந்து தேர்ஸ்டே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றின மாதிரி ஒரு குழம்பு, அடுத்து ஃப்ரைடே வந்து மோர் குழம்பு. ஸோ இது மாதிரி நான் வெரைட்டி தான் எழுதி வச்சுப்பேன். என்னென்ன ஸ்பெசிஃபிக்காக எழுத மாட்டேன். ஸோ அன்னைக்கு என்ன காய் இருக்கோ அதை வச்சு தான் வந்து நான் செய்வேன். ஏன் அது மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீல் பிளானில் ரெண்டு விதம் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக இந்த காய் வச்சு இந்த குழம்பு, இந்த காய் வச்சு இந்த பொரியல்னு எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். நான் அது மாதிரி பண்ண மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ நம்ம மார்க்கெட் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அதில் என்ன காய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நான் சமையல் வந்து பிளான் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி தான் சைடிஷ்க்கும் வந்து நான் எழுதியிருக்கேன். அண்ட் எக்ஸ்ட்ரான்னு எழுதியிருக்கேன் இல்லையா, இந்த குழம்பும் சைடிஷும் வந்து எப்போதுமே காமனாக இருக்கும். இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இப்போ முட்டைங்கிறது இது தனியாக ஒரு சைடிஷ்ஷாக நான் எப்போதும் செய்ய மாட்டேன். ஸோ வந்து முட்டை வந்து எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா அன்றைக்கி வந்து முட்டையும் வந்து ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும் அந்த ஃப்ரை கூட சேர்ந்து. அப்பளம், கீரை, பன்னீர் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக செய்யக்கூடிய விஷயங்கள். அண்ட் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் அந்த எண்ணெயில் பொரிச்செடுக்கிற மாதிரி ஐட்டம், வடை, பஜ்ஜி, போண்டா அது மாதிரி செய்வேன். அப்படி இல்லைன்னா பயர் ஐட்டம்ஸை வந்து வேக வச்சு தாளித்து நம்ம செய்வோம் இல்லையா, அது மாதிரி செய்வேன். அப்படி இல்லைன்னா கார்ன், ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறம் வந்து நம்ம கடலை வந்து வேக வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ இது மாதிரி தான் வந்து ஸ்நாக்ஸை பிளான் பண்ணுவேன். ஸோ நான் என்ன போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரேனோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இது வந்து நான் எழுதி வச்சுப்பேன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வெரைட்டி எழுதி meal plan பண்ணோம் அப்படின்னா ஒரே வாரத்தில் வந்து நம்ம 2-3 தடவை சாம்பார் செஞ்சுருவோம், இல்லை புளிக்குழம்பு செஞ்சுருவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி meal plan பண்ணும்போது அவாய்ட் ஆகும். ஸோ வந்து நான் இப்படி தான் வந்து meal plan பண்ணுவேன். மேபி வந்து இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.